ஏய், என்னடா ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க?
இந்த கோயை வாங்கிட்டு வந்து எவ்வளோ நாள் ஆகுது, இன்னும் ஒரு முட்டை கூட போடலடா. இது எப்போ முட்டை போடுறது, நம்ம எப்போ கோட்டீஸ்வரன் ஆகுது? பேசாம விரல் விட்டு பார்த்துட்டா.
எது வெள்ளை ஊற்றி பாக்குறியா? விளங்காதவனே. டேய், அந்த கோழி ஒரு சேவை கூட சேர்ந்தாதான்டா அந்த முட்டையிடும். எப்ப பார்த்தாலும் இருபத்தி நாலு மணி நேரமும் உன் கூடயே
மோனே, அப்பனு தப்பா நினைக்காதடா.
அருமா முட்டவனே. டேய், கட்டி போட்டு வச்சிருந்தா அது எப்படா முட்டையிடும்?
இந்த கோழி லவ் ஃபெயிலியர் பழகுது, அதனால தான் எந்த கோழி கூட சேர மாட்டேங்குது. இது எவனை காதலிச்சதோ அவனுக்கே எத்தும் போய் ஜாயின் பண்ணாதான் இது சேரும்.
வேலைதான்டா நீ பண்ணல. கோழிக்கு பண்றது அவனுக்காவது பண்ணினா துட்டாவது வரும்டா.
மோனே, அப்பனை மாமா ஆகிக்கிட்டியாடா.
டேய், ஒன்னுக்கும் உதவாத தகப்பன் ஊருக்காவது உதவிட்டுண்டா. உனக்கு தண்ணி தெளிச்சு விட்டாதான் போ.
மோனே, அப்பனோட கௌரவம் என்னடா வருது?
டேய், வீட்டுல முதல்ல சோறு இருக்குதாடா?
மோனே, சோறு இல்லைன்னா என்ன? இது இருக்கிறதுனால என்ன புரோஜனம்? இத்த கிரில்லு சிக்கனா மாத்தி அடி பின்னி விளையாட வேண்டியதுதான்.
எதிர்காலத்துல உன்னால ஒரு நிமிஷம் நிக்க முடியாது. எல்லாம் கலந்து போய் கந்தர் கோலமா இருப்ப. நீ பின்னி விளையாட போறியா?
மோனே, எதிர்காத்தோ தள்ளு காத்தோ இன்னைக்கு இந்த கோயை போட்டுற வேண்டியதுதான். போயிட்டு ஒரு கட்டி மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஊர் உலகத்துல எவன் எவனுக்கோ சாவு வருது, இவனுக்கு ஒரு கேடு கட்ட சாவு வர மாட்டேங்குது.
தாத்தா ஆயா ரொம்ப ஓவரா போகுது சொல்லிட்டேன்.
என்னடா ஆயா மலை போல காண்டாக்குறேன்?
தாத்தா சாப்பாடு ஒரு தட்டுக்கு மேல கேட்டா கரண்ட் எடுத்து வாயிலே அடிக்குது.
ஆ அடிப்பா அடிப்பா, அவ குண்டா குண்டானா துண்ணுவா. நான் எனக்கு கொஞ்சம் போறேன்னா என்னையே வாய் மேல அடிப்பா.
தாத்தா இங்க வாயேன், பேசாம வேற என்ன ஆயா லவ் பண்ண
ஆ டேய், இது மட்டும் அவ காதல கட்ட ரெண்டு பேருமே பேய் ஓட்டுருவாடா.
பேய் ஓட்டுறதுக்கு தான். இப்ப எனக்கு பசிக்குது, ஏன்னா ஆட்டியா போட்டு கூட.
சரி ஆட்டே போட்டே கொடுக்குறேன் வா. என்ன பண்றது? டேய் என்னடா காஞ்சா ஓட்டல ஒரு கோழி கட்டி கிடக்குதா?
ஆமாம் தாத்தா, பேசாம ஆட்டியா போட்டுடலாமா?
சரி இன்னைக்கு காஞ்சா கோழி தான். சரி என்ன வராங்களா பாரு. ஆ வராங்களா போனா
இது தாத்தா, இதுதான் தாத்தா.
அவர்றோம்
தாத்தா சீக்கிரம் தாத்தா வந்துட போறாங்க, சீக்கிரம் தாத்தா.
வர்றா போறடா போறோம் போடா. யாரையும் அவன் வரானா என்னன்னு பயமாக்குது.
தாத்தா இது பேசாம துண்டுலாமா?
அது அது அப்புறம் வீட்டுக்கு போன பிறகு.
ஆ, என்னடா இது? கட்டிங் வாங்கின்னு வரதுக்குள்ளேயோ கட்டி போட்டு வச்சிருந்த கோயை காணுமே. எவன்டா அவன் எத்து போனவன்? கையில மாட்டினான்னு வச்சுக்க சாவ வச்சிருவான் அவனை. யாரா அவன்? யாரா எத்து போனது கோயை? எத்து போனவன் கோயை.
ஏய், என்னடா சமைச்சு வச்ச கோழியை பூனை தூக்கிட்டு போயிட்டா? எதுக்குடா புலம்பிட்டு இருக்கா?
மவனே, அது இல்லடா, பூனை தூக்கி போடுறா, எவனோ மனுஷன் தூக்கி போயிருக்கிறான்.
ஏண்டா ஊடு சாத்தி இருக்கு, கதவு பூட்டி இருக்குது, ஓடேறி குச்சாரா அந்த கறியை தூக்கிட்டு போயிருப்பானுங்க.
மவனே, அவனுங்க கறியை தூக்கி போடுறா, கோயையே தூக்கி போட்டானுங்க.
டேய், இதுதான் வாயும் ஷூவும் மூடிட்டே கம்மியாயிரானா? எவன் தூக்கிட்டு போயிருப்பான்னு உனக்கு தெரியாத? வாடா போலாம். இன்னைக்கு அவன் கூட வாங்காம விடக்கூடாதா?
விடக்கூடாதுடா நீ, ரெண்டுல ஒண்ணுடா.
இல்ல இல்ல, ஓ ஓ ஓ ஓ
சாதாரண திருடு அது கோழி திருடுறோம் பின்னி போடுவாங்க. இன்னும் எத்தனை கூட பரவாயில்ல சமாளிச்சிடலாம் தெரியுமா? பாரு ஆளுங்களை பாரு.
ம்
யாரும் இல்லைன்னு தான் சொல்றேன்ல.
டேய் போய் கருப்பு பண்ணிட்டு வாங்க போ.
எதுக்கு?
விஷயம் இது போடா போனா போனா.
ஓகே.
ஐயோ ஐயோ ஐயோ, இதை வச்சு சமாளிக்க முடியல. அப்பா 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 போதும்டா அப்பா.
இந்த தாத்தா பெயிண்ட்.
டேய் இதுக்கு காசு நான் கொடுக்கலையே, எப்படி தந்தா?
கடைக்காரன் திரும்ப நான் அப்படியே தூக்கிட்டு வந்துட்டேன்.
அடா அடா அடா, பேர் அழகேசன் பேருன்னு பேரை காப்பாத்திட்டா. ஆ சரி அடி பிடி. அப்படி தொட்ட இந்த கரெக்டாக தலையில இருந்தாச்சா? ஆ அதே தான்டா. அதே மைய கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஃபுல்லாக இங்கேயே அடிச்சுட்டு கருப்பா மீதிலாம் என்ன பண்ணுவா? டேய் அவன் ஓட்டான அந்த வல்ல கோழி தானே பிடிச்சாங்க. இப்போ நம்ம கருப்பு வச்சுட்டா அடையாளம் தெரியாது.
ஏ பலே கில்லாடியா நீ.
டேய் இதை மாதிரி எத்தனை கோழி எத்தனை தெரியுமா? இதே மாதிரி அடிச்சு அடிச்சு திருப்பி பணமாக்கிடுவேன். நீ என்னடா ஏன் எதுக்குன்னு கேட்டு கிடக்குற? ஆ அடி அடி இது பாரு, இன்னும் அடி.
தாத்தா எப்படியா?
சூப்பர் தான். இப்போ முட்டை வேணாம் போ.
என்னத்துக்கு முட்டை?
டேய் விஷயங்குது போடா, அது எதுக்கு மாடா நான் சொல்லியிருக்க முடியும்?
ஐயோ ஐயோ கடைக்காரன் காசும் கொடுக்க மாட்டான், இதுவும் பண்ண மாட்டான். எல்லாம் எந்து.
புலம்பின்னு போது பாரு, போகும்போதே போய் வா
இந்த தாத்தா முட்டை.
இங்க வா.
கோழிக்கு பெயிண்ட் அடிக்கிற ஓகே, முட்டைக்கு ஏன் தாத்தா?
அதில் விஷயம் இருக்குதுடா.
விஷயம் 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 விஷயம்.
ஆ என்னடா விஷயம் விஷயம் புலம்புறடா நீ. டேய் ஆ முட்டை அடிக்கிறேன்னா இந்த கோழி முட்டை விட்டதா அர்த்தம்.
தாத்தா நீ திருட்டுல பெரிய எக்ஸ்போர்ட் தாத்தா.
டேய் நாடே சொல்லுது என்ன, நீ இதெல்லாம் சொல்லணும் என்ன? ஆ யாரு பார்த்தாலும் சொல்லுவாங்க அழகேசன் திருடன்.
தாத்தா முட்டை ரெடி.
சரி நம்ம மார்க்கெட்டில் கருப்பு கோழின்னு சொல்லி விற்றுல, கிளம்பு.
ஹே மகனே அங்க படுறா, அழகேசா ஏதோ மறைச்சு மறைச்சு எடுத்து போறான்.
டேய் அது நம்ம கோழியா தான்டா இருக்கும், வாடா.
வாடா போய் மறைக்கடா.
நான் போய் விற்றுல அன்னைக்கு.
ஏய் அழகேசா நில்லு.
அழகேசா இல்ல
ஏன்டா காட்டு எருமை கூட்டமா வந்து மறைக்கிற மாதிரி மறைக்கிறீங்க?
நாங்க மறிக்கிறது இருக்கட்டும், நீங்க என்னத்த மறைக்கிறீங்க?
நாங்கள் என்னத்த மறைக்கிறோம்? கோழி நாங்கள் சந்திக்கு வச்சு போகிறோம், விற்றுட்டு வரலான்னு மறைக்கிறாங்களா?
அழகேசா எங்க கோழியை காணோம். அழகேசா வாசல்ல கட்டி போட்டு வச்சிருந்த கோயை எவனோ களவாடிட்டு போட்டிருக்கான்.
வேற யாரும் என்ன நிக்கிறாங்க அழகேசனா?
டேய் போன வாயா, எங்கள் கோழி நாங்கள் எடுத்து போய் விற்கலான்னு நாங்கள் போகிறோம், அது எங்கள் கோழி எங்கள் கோழின்றீங்க?
அது எப்படி எங்க கோழி காணாம போனா அன்னைக்கே நீங்க கோழி எடுத்துமா விற்க போவீங்க?
டேய் உங்கூட்ட திருடு போந்து எனக்குன்னா தெரியுமா என்ன? எங்கள் கோழி நாங்கள் எடுத்து போகிறோம் சந்திக்க.
நாங்க தான் திருடுறோம்னு சொன்னீங்க, உன் கோழி என்ன கலரு?
வெள்ளை கலரு.
வெள்ளை கலர் தானே, இது என்ன கலரு? அப்பனும் பிள்ளைங்க கண் தெரிஞ்சா இல்லையா பாருங்க.
ஆமாண்டா மோன, நம்ம கோழி வெள்ளை கோழி, அது பிராய்லர் கோழி, இது நாட்டு கோழி மாதிரி இருக்குதே கருப்பா.
இல்லடா எனக்கு ஏதோ டவுட்டா தான் இருக்குது இன்னமும்.
டேய் இது கருங்கோழிடா இது. உங்களுக்கு சந்தேகம் தெரியலையா? டேய் முட்டை காட்டுறேன்.
இந்த இந்த மாதிரி அப்பளம் புள்ளிங்க நல்லா பாருங்களா, பாருங்க பாருங்க நல்லா பாருங்க. கருப்பாகுதா கருப்பாகுதா? கருப்பு கோழி தானே?
ஆமா கருங்கோழி தான், கருப்பா இருக்குது இல்லையா?
எப்படா சொல்ற? ஏண்டா அப்ப மஞ்சளா இருந்தா மங்கோலியா, சிவப்பா இருந்தா செங்கோலியா, வீரமா இருந்தா விராட் கோலியா? அடிச்சா வச்சுக்கான் சிபி.
இதோ பாருங்க, அப்பனும் புள்ளியும் நல்லா பாருங்க, கருப்பாகுதுடா. எந்த முட்டைனா கருப்பா இருக்குமா? வெள்ளையா தான் இருக்கும். இது கருங்கோழிடா.
மோனே, முட்டை கருப்பா இருக்குதுடா. இந்த கருங்கோழி முட்டை சாதாரணமானது இல்லை, ஆண்மைக்கு ரொம்ப. ம்
ஏண்டா பீஸ் போன பல்பு, அதுக்கு கரண்ட் கொடுத்தா என்ன குடுக்கலன்னா என்ன? ஏன்டா இப்படி காஞ்சி போய் கிடக்குற? காஞ்சாத
ஏமாந்தானுங்க முட்டாள் பசங்க.
ஐயா கோழி கருப்பா இருக்குது சரி, முட்டையும் கருப்பா இருக்குது சரி, என்னையா இது கயிறும் கருப்பா இருக்குது.
இதை தாண்டா போட்டு கட்டுவாங்க. கருப்பு கோழிக்கலாம், கருப்பு கோழி தான்.
என்ன இதுக்கும் மேல உங்களுக்கு டவுட்ரா? இந்த கோழி அங்க பீ பிஞ்சு வச்சுக்கோ, அத போய் அந்த பீயும் கருப்பா தான் இருக்கும். அதை எடுத்துட்டு போய் ஆராய்ச்சி பண்ணுங்க. வா தாத்தா.
மோனே, நம்ம வெள்ளை கோயை தான் எவனோ தூக்கி போயிட்டான். இந்த கருப்பு கோயாவது வாங்கிடணும் மோனே. இந்த கருப்பு கோழி முட்டை போட்டுன்னு வச்சுக்கோ, அந்த கரு முட்டையோட விலை என்ன தெரியுமா? நிறைய விலை போகும். நம்ம கோட்டீஸ்வரனாவே ஆயிடலாம்.
அதுக்கு என்னடா பண்ண சொல்லிட்ட?
மவனே, அழகேசங்கிட்ட பேசி இந்த கோயை வாங்கிட்டேன்னு வச்சுக்கோ, இந்த கோயில் வந்து பல கோழி வரும். நம்ம கோட்டீஸ்வரனாவே ஆயிடலாம்.
அப்ப அவன் போறதுக்குள்ள சீக்கிரம் மடிச்சு வாங்க.
அழகேசா, அழகேசா நெல்லு.
அழகாச்சா அழகாச்சா, நில்லு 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 நில்லு.
மறுபடியும் என்ன பண்ணி மாதிரி வரீங்க?
ஏன்டா வரீங்க? எதுக்குடா எங்களை வம்பு பண்றீங்க?
அழகேசா, வெள்ளை கோழி வளர்த்தோம், எவனோ தூக்கி போயிட்டான். இந்த கருப்பு கோயாவது கூட அழகேசா நாங்கள் வளர்த்துக்கிறோம். என்ன ரேட்டுன்னு சொல்லு, நான் வாங்கிக்கிறேன்.
உங்க கோயே தெரியாதுங்க, அதுக்கே ரேட்டு பேசுறீங்களா முட்டாள் பசங்களை.
தாத்தா.
ஏண்டா உங்களுக்கு தெரியாதா கருப்பு கோழி என்ன ரேட்டுன்னு? என்ன மூவாயிரம் ரூபாய் ஆகும், நீங்கள் வாங்க மாட்டீங்க. நான் சந்தையில் நிறைய விற்றுட்டே வந்துட்டு இருப்பேன். எங்களை சும்மா மடிக்க மடிக்க டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
மூவாயிரம் ரூபா தானே, அதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கொடுக்குறேன்.
டேய் எச்சப்படி கூட வழி இல்லாத பையா, உனக்கு எதுக்கு அவ்வளோ காசு?
மவனே, என் கையப்பார்.
சொரி சரங்கு இருக்குது. டேய் தள்ளி வைடா, ஒட்டிக்கு போயிது.
அது இல்லை மவனே, விரல்லப்பா.
என்ன நகை சுத்தியா?
அது இல்லை மவனே, இங்கப்பார் வெள்ளி மோந்திரம். இதை கொடுத்துட்டு அந்த கோயை வாங்க வேண்டியதுதான்.
டேய் இது எங்க அம்மா போட்ட மோதிரம் வச்சாடா.
மவனே, இது உனக்கு அம்மாவா ஆக போறவங்க போட்ட மோந்திரம்.
யாரு மோர் கழுவியா?
ஆமா மவனே.
டேய் டை சை மொத அப்போ இந்த கரும்பத்தை குத்திட்டு மொதல் கோழி வாங்கடா.
அழகேசா, இது எனக்கு மோர் கழுவி ஆசையா போட்ட மோந்திரம். அஞ்சாயிரம் ரூபாய் தேரும். உன் மூவாயிரம் ரூபாய்க்கு இதை எடுத்துக்கோ.
டேய் கொடுக்கும் போதே கீழே போட்டுடா, அதெல்லாம் விளங்குமாடா?
பியூர் வெள்ளி, அது அஞ்சாயிரம் ரூபாய்க்கு போவோம்.
டேய் இது என்ன டூப்ளிகேட் கோயாது? டேய் ஒரிஜினல் கருப்பு கோயிடாதே, முந்து தான் ஓசின்றா எந்தனா மட்டமா என்ன? இதோட ரத்தம் என்ன தெரியுமா? பல கோடிக்கு போவோம்.
எது கோழி ரத்தம் கோடி கணக்கு விற்குதா? டேய் அப்புறம் எதுக்கு நம்மள்ட்ட குடுக்குறான்றான்?
ஏண்டா நீங்கள் யோசனை பண்ணுறது பார்த்தா நானும் பொந்தாங்கோய்க்கு பெயிண்ட் அடிச்சு வைக்கிற மாதிரி இப்போ யோசனை பண்ணுறீங்க.
எது போண்டா கோழியா?
யோ, கோழிக்கு போண்டா போட்டு வளர்த்தேன்னு என் தாத்தா சொல்லுவான்.
எதுக்கு வேணா வேணா கோய கோயான்னு பேசிக்கின்னு அந்த கோழியை கொடுப்பா, நாங்கள் கோட்டி தரணும் வரோம்.
போய் பணக்காரன் ஆயிருக்கோம், போங்க
ம், வாடா போகலாம்.
வா தாத்தா, நம்ம போலாம்.
இப்படி போகலாம். ப்ரோ இது மாதிரி comedy வீடியோ பார்க்கணுன்னா thakali சேனலை ஃபாலோ பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.